அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நாம் இறைவனை சார்ந்து இருப்போம். அப்படி இருக்கும்போது நமக்கு நிறைவான மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? தானியேல் நூல் அதிகாரம் ரெண்டு, இறை வார்த்தை நாற்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி எட்டு முடிய. மேலும் அரசன் தானியேலை நோக்கி, நீர் வணங்கும் கடவுளே தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள், அரசருக்கெல்லாம் ஆண்டவர். அவர் ஒருவரே மறை மறைபொருளையெல்லாம் வெளிப்படுத்த வல்லவர். இது உண்மையிலும் உண்மை, ஏனெனில் உம்மால் மட்டுமே இம்மறைபொருளை விளக்கி கூற முடிந்தது என்றான். பின்பு அரசன் தானியேலை உயர்ந்த முறையில் சிறப்பித்து அவருக்கு பரிசில் பல தந்து பாபிலோன் நாடு முழுவதற்கும் அவரை ஆளுநராக ஏற்படுத்தினான். பாபிலோனி ஞானிகள் அனைவருக்கும் தலைவராகவும் நியமித்தான். Praise the Lord. கனவின் உட்பொருளை சொன்னதால், அப்போ கனவின் உட்பொருளை விளக்கி கூறியது யாரு? இறைவன் காமித்தது. அவர் கண்ட கனவை இவருக்கு காட்சிகளாக காமித்து அதற்குண்டான விளக்கமையும் கொடுத்ததினால் கடைசியில் அவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய தெய்வம் தான், நீர் வணங்கும் கடவுளே தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள், அரசருக்கெல்லாம் ஆண்டவர். அவர் ஒருவரே மறை மறைபொருளை எல்லாம் வெளிப்படுத்த வல்லவர். இது உண்மையிலும் உண்மை, ஏனெனில் உம்மால் மட்டுமே இம்மறைபொருளை விளக்கி கூற முடிந்தது. Praise the Lord. ஏனென்றால் நாம் இறைவனோடு ஒன்றித்திருந்தோம் என்றால் நம்மளாலையும் முடியும். ஆனால் தானியேலை போல் நாம் ஜெபிக்கிறோமா? தானியேலை போல் நிறைவாக இருக்கிறோமா? இல்லையே. அப்போ நமக்கு எப்படி நாம் காண்கின்ற காட்சிகள் எப்படி நமக்கு விளக்கி கூற முடியும்? எப்படி விளக்க சொல்லி முடியும் பிறருக்கு? பிறர் கண்டதற்கோ நமக்கு நாம் கண்டதற்கோ எப்படி விளக்கம் தர முடியும்? எப்படி இருக்கிறோம்? எந்த நிலையில் இருக்கிறோம்? நம்மளை என்றாவது ஒரு நாள் சிந்தித்திருப்போமா? நாம் இறைவனோடு சார்ந்து இருக்கிறோமா இல்லையா? இவ்வுலக பிரகாரம் வாழ்கிறோமா? எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம்? ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒவ்வொரு நேரமும் இது நடக்காதா என்று நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இன்று நடக்கும், நாளை நடக்கும் என்று எண்ணுகிறோம். ஆனால் எதுவுமே நடக்காதவாறு ஒரு தடை போல் நமக்கே ஒரு தடுப்பாக இருப்பது போல் தெரிகிறது. அந்த தடுப்பிற்கு காரணம் என்ன? நம்மிடம் உள்ள முழுமை இல்லாமே தான் இல்லையா? நாம் முழுமை இல்லாமல் இருக்கும்போது எதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் இறைவனிடம்? அந்த முழுமையை கேட்டு ஒரு நொடி சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, பரிசுத்தரே, எல்லாவற்றிற்கும் முதன்மையானவரே, எங்களை ஆள்பவரே, எங்களை ஆண்டு வழி நடத்துபவரே, எங்களுக்கு தேவையானதை அனைத்தும் தந்தவரே, நாங்கள் என்ன குற்றங்குறை செய்திருந்தாலும் எங்களை மன்னித்து எங்களை நிறைவாக வழி நடத்தும் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, இவ்வுலக வாழ்க்கையில் கணவன் ஒருபுறம், மனைவி ஒருபுறம், துன்பத்தின் எல்லையில் இருக்கும் அந்த மக்களை நினைவு கூறும் ஆண்டவரே. நாடு விட்டு நாடு சென்று இருக்கும் அந்த மக்களை நினைவு கூறும் ஆண்டவரே. ஊர் விட்டு ஊர் இருக்கும் அந்த மக்களை நினைவு கூறும் ஆண்டவரே. உம்மால் மட்டும்தான் நினைவு கூற முடியும். ஏனென்றால் நீர் எங்கள் இறைவன் அல்லவா. ஆமாண்டவரே, என்ன நிலையில் இருந்தாலும் அழைத்து வருபவர் நீர் ஒருவர் மட்டும்தான். நீர் அழைத்து வருவீர் என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாதவாறு அனைத்தையும் நிறைவாக செய்ய வல்லவரே, எங்களோடு இணைந்து அனைத்தையும் நீர் நிறைவுபடுத்துபவரே. ஆமாண்டவரே, நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி அனைத்தையும் நிறைவாக செய்யப்போகிற அந்த வல்லமைக்கு ஆற்றலுக்கும் நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.